வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனோட இன்றைக்கி 100வது எபிசோடுங்க. அதனால் வந்து ஒரு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலான்ட்டு நான் வந்து இன்றைக்கி கேரட் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து 3 கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்குறோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து ஜவ்வரிசி எடுத்து, பாயாச ஜவ்வரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். பாதாம் வந்து அரைச்சி விட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு 10 பாதாம் எடுத்து ஊற வச்சுருக்குறோம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு, பால் ஒரு கப் எடுத்துருக்கோம். பால் வந்து இன்னும் 1/2 லிட்டர் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு கப்பு மட்டும் பால் எடுத்துருக்கோம். கொஞ்சம் கேரட் வந்து வதக்குனதுக்கப்புறம் டக்குன்னு ஊற்றுறதுக்கோசரம். அது வந்து காய்ச்சின பால் தான். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு நெய் சேர்த்துப்போம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கேரட்டை கொட்டி நல்லா வதக்கிடுவோம். இது துருவன கேரட்னு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கேரட்டை வந்து வதக்கிடலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க இந்த கேரட்டுக்கு மட்டும். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி நல்லா நெய்லேயே நல்லா கேரட்டு வதங்கணுங்க. இப்போ வந்து பால் அங்கே காஞ்சிடுச்சு. அதில் வந்து இந்த ஜவ்வரிசியை மட்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஜவ்வரிசி சேர்த்துட்டோம்னா அதோட சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கும் பாயசத்தில். பாலோட நல்லா ஜவ்வரிசி வேகட்டும். அது மூலம் கேரட்டை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுங்க நெய்யில் எல்லா கேரட்டும். இப்போ வந்து ஒரு கப் பால் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இந்த பாலோட கொஞ்ச நேரம் கேரட் நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கோங்க, வேகட்டும். இப்போ வந்து பாதாம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஊற வச்சு தோலெலாம் உரிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம். இதை போய் நல்லா பேஸ்ட்டாக ஓட்டிட்டு வந்துப்போம். பாதாமை நீங்கள் பாலில் கூட ஊற வச்சுக்கலாம். நான் தண்ணியில் தான் ஊற வச்சு தண்ணி. இங்கே பாருங்கள், பாதாம் நல்லா இந்த அளவுக்கு விழுதாக ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து அந்த பாலில் இப்போ பாயசத்தில் சேர்த்துக்கலாம் பாதாம். கேரட் வந்து நடு நடுவில் எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். கேரட் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த பாலில் சேர்த்துப்போம். ஜவ்வரிசிலாம் வேகுதுல அந்த பாலோட சேர்த்துப்போம். இப்போ கேரட் வெந்துருச்சு நல்லா, இதில் சேர்த்துப்போம். பாலோட சேர்த்துட்டு நல்லா என்ன கொஞ்ச நேரம் பாலோட நல்லா கொதிக்கட்டும். கொதி வரட்டும். இப்போ வந்து ஏலக்காய் தூள் நுணுக்கி வச்சிருக்கோம். ஏலக்காவும் சுக்கும் பவுடர் பண்ணியிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துப்போம்.
சேர்த்துட்டு முந்திரி பருப்பு மட்டும் நெய்யில் வறுத்து கொட்டிடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரை சேர்த்துப்போம். நான் வந்து ஜவ்வரிசி வேகணும்னு வெயிட் பண்ணியிருந்தேன், சர்க்கரை சேர்க்காம இருந்தேன். ஏன்னா சர்க்கரை சேர்த்துட்டேன்னா வேகாமல் போயிடும் ஜவ்வரிசி. அதனால் இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்வீட்லாம் வந்து உங்கள் விருப்பம்தான், கூட குறைச்சி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம். நல்லா நான் கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் குங்குமம் கூட கரைச்சி ஊற்றிடலாம். நான் வந்து குங்குமப்பூலாம் சேர்க்கல, கேரட்டோட நேச்சுரல் கலரே இருக்கட்டும்ன்ட்டு விட்டாச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு மட்டும் தாளித்து சேர்த்துப்போம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் திராட்சை இருந்தால் கூட திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பாயாசத்தோடு சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம கேரட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக இந்த பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பாயாசம் சூப்பராக இருக்குங்க.